ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டு விளையாடுறத பார்க்கலாம். Pattu stand, Pattu stand, Pattu stand, stand, Pattu sit, sit, Pattu sit, sit, sit. என்கிட்ட வேலையே ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ட்ரைனிங்கு எங்கள் சின்ன பையன்தான் கரெக்டு. என்னை ஏமாற்றி பெடிகிரி வாங்குறதுக்கு தான் பார்க்குறான். நான் ஒளிஞ்சி நான் சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறான். நானும் ட்ரைனிங் கொடுக்கலான்ட்டு என்னென்னமோ முயற்சி பண்ணுறேன், ஒன்றும் வேலையாகலை. Hey sit Pattu, sit sit sit. Second, அந்த கை செகண்ட், அந்த கை செகண்ட். ம் ஹைபை சூப்பர். இது வெரி குட். ஐ பரவாயில்லையே, நம்மளுக்கிட்டையும் கொஞ்சம் ட்ரைனிங்க்கு வர்றான். சரி, ஒன்று போட்டுடலாம். Super. Pattu stand, Pattu stand, Pattu stand, Pattu jump, Pattu jump, Pattu Pattu jump. ஏய் பிடிச்சிட்டான், மோப்பம் பிடிச்சிட்டான். ஏய் மோப்பம் பிடிச்சிட்டான், மோப்பம் பிடிச்சிட்டான், பிடிச்சி விட்டான். பட்டு ஹேய் பட்டு இங்கே பார். பட்டு மோப்பம் பிடிச்சி விட்டான். போடா, எப்படி கரெக்டாக மோப்பம் பிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா? இந்த பக்கம் வா பட்டு. Pattu sit, sit, Pattu Pattu sit, sit. ஒரு டைம் தான் வேலையாகுது இவங்கிட்ட. அதுவும் நானே அரை மணி நேரமாக கஷ்டப்பட்டு ஒரே ஒரு டைம் தான் இவனுக்கிட்ட வேலை வாங்க முடிஞ்சது. ட்ரைனிங்கு நம்மக்கிட்டலாம் பப்பு வேகாது, விளையாடுறதுக்கு தான் நம்மக்கிட்ட வர்றான். சோறு போடுற மகராசி சோத்தை போடு, பிடுங்கிட்டா பூராத்தையோ. போச்சு போ. எப்படியும் மாப்பு பிடிச்சி பூராத்தையும் பிடுங்கி தின்னுட்டு இருக்கான். இந்தா அதையும் எடுத்துக்க போ. சி குட் குட் குட். தங்க பை, குட்டி பை, அழகு பை. அடிக்க மாத்திரம் கூடாது, கோபம் ஃபுல்லாக வரும். குச்சி எடுத்தா வா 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 வா.
போடா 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 போடா. ஐயம்மா என்னை விட்டுறப்பா. ஏன் போய் உழுவுற? நீயே தான் உளுந்த, நானாக தள்ளி உழுவுன. நீ என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. நீ போ, அந்த பக்கம் போய் விளையாடு. இங்கே பாரு, போ போ, நீ போய் தூரமாக விளையாடு போ. நான் என்கிட்ட வேண்டாம், கடிக்கிறான். இந்த இந்த பையன் என்ன கடி கடின்னு கடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், கடிக்கிறான். நிஜமாலுமே கடிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது. விட்டா கடிச்சே விடுவான் அப்படி இருக்கு. ஏய் கோ கோ பட்டு பட்டு கோ பட்டு ஹேய் கோ கோ. ஓ திட்டக்கூடாதோ? உங்களாம் கோவம் வருதோ? ரோசம் வருதோ? போட்டா போட்டா, திட்டக்கூடாது. ட்ரைனிங் சொன்னால் கேட்குறது இல்லை. இங்கே பாருங்க எப்படி பூரி வச்சுருக்கான். கொஞ்சம் ஏமாந்தோம்னா பூரிடுறான், அப்புறம் கடிச்சியும் விடுறான். பட்டு பாரு பாருடா. ஆமாம் ஹாய் ஏய்
Second. Second, second, give me second. Second.
பட்டு ரெஸ்ட் எடுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் பட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு ப்ளூ கலர் ஆர்ட் அனுப்புங்க. Bye friends.